தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு ஆலங்குளம் SSN திருமண மண்டபத்தில் அவர்தான் கலைஞர் நூல் ஆசிரியர் ஆலடி எழில்வாணன் ஏற்பாட்டில் நகர திமுக சார்பில் மாபெரும் வினாடி வினா எழுத்துத் தேர்வு மற்றும் பேச்சுப் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் நெல்லை, தென்காசி மாவட்டங்களில் இருந்து அரசு மற்றும் தனியார் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் 200 பேர் கலந்து கொண்டனர். வினாடி வினா எழுத்துத் தேர்வில் 168 பேரும் பேச்சு போட்டியில் 32 பேரும் பங்கேற்றனர். போட்டியாளர்களுக்கு டி-ஷர்ட் வழங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. நெல்லை மேற்கு மாவட்ட திமுக செயலாளர் ஆவுடையப்பன் தலைமை தாங்கி போட்டியை பார்வையிட்டு வெற்றி பெற்றவர்களுக்கு ரொக்க பரிசு மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். பேச்சு போட்டியில் முக்கூடலை சேர்ந்த சுமதி முதல் பரிசு ரூபாய் 5000, கொட்டக்குளம் இளவரசன் இரண்டாம் பரிசு ரூபாய் 3000, பாவூர் சத்திரம் சௌமியா, சேரன் மகாதேவி பூபதி கிருஷ்ணன் ஆகியோருக்கு மூன்றாவது பரிசாக தலா ரூபாய் 1000 மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. இதேபோல் வினாடி வினா எழுத்துத் தேர்வில் ஓடக்கரை துலுக்கப்பட்டியைச் சேர்ந்த மாரி சுவிதா முதல் பரிசு ரூபாய் 5000, சுரண்டை மதுமிதா இரண்டாவது பரிசு ரூபாய் 3000, கார்த்திகா ராணி, அன்னரோஸ், பத்மா, ஜோதி, காளீஸ்வரி, சிவகிஷோர், ஆஷா, சந்தியா ஆகிய 8 பேர் மூன்றாவது பரிசாக தலா ரூபாய் 1000 மற்றும் சான்றிதழ்களை பெற்றனர். ஆலங்குளம் தொகுதி பார்வையாளர் கணேஷ்குமார் ஆதித்தன் சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்விற்கு ஒன்றிய செயலாளர்கள் செல்லத்துரை, மாரிவண்ணமுத்து, சமுத்திரபாண்டி, பொன்செல்வன், கீழப்பாவூர் பேரூர் செயலாளர் ஜெகதீசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நூல் ஆசிரியர் ஆலடி எழில்வாணன் வரவேற்றார். ஆலங்குளம் நகர திமுக செயலாளர் வக்கீல் நெல்சன் தொகுத்து வழங்கினார். நடுவர்களாக பேராசிரியர் மாதவி, பொறியாளர் பாண்டியராஜ், ஓய்வு பேராசிரியர் சிவஞானம் ஆகியோர் பணியாற்றினர். திமுக நிர்வாகிகள் மகளிரணி சரஸ்வதி பாஸ்கரன், ஆறுமுகப்பாண்டி, பந்தல்குமார், சுடில் பாண்டி, வழக்கறிஞர் மோகன், கார்த்திக், சங்கர், வீரன், மாணிக்கம், செல்வராஜ், வில்பவர் மேலாளர்கள் தங்கராஜ், ஏசுதாஸ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
கழகம் நல்ல கழகம், நம் திராவிட முன்னேற்ற கழகம், அதன் திருப்பணி என்றென்றும் தொடரும்.